கொடூரமான கருப்பு தாடியும் ஒற்றை கண்ணும் உருக்குப் போன்ற உடலும் கொண்ட கேப்டன் ஜாக்ஸ்பரோவ் தனது கப்பலான பிளாக் பேரலில் நெடுக்கடலில் பயணம் செய்து கொண்டிருந்தான் அவனது மனதில் ஒரே ஒரு குறிக்கோள் மட்டுமே இருந்தது அது அதிசய தேவு என்ற மர்மமான தீவை கண்டுபிடித்து அங்கு மறைந்திருக்கும் பொக்கிஷங்களை கொள்ளையடிப்பது அந்த தீவு பற்றி பல கதைகள் உளவின அங்கு காலத்தை மாற்றம் சக்தி கொண்ட ஒரு அதிசய மணி இருப்பதாகவும் அது யாரின் கையில் கிடைக்கிறதோ அவர்களுக்கு காலத்தை கட்டுப்படுத்தும் சக்தி கிடைக்கும் என்றும் கூறப்பட்டது ஒரு பழைய வரைபடம் கிடைத்தது அது அந்த அதிசய தீவுக்கு செல்லும் வழியை காட்டியது அந்த வரைபடம் மிகவும் மர்மமாக இருந்தது அதில் பல புதிர்களும் தடைகளும் இருந்தன ஜாக்ஸ்பரோ தனது குழுவினருடன் அந்த வரைபடத்தை வைத்து அதிசய தீவை நோக்கி பயணத்தை தொடங்கினார் அந்த பயணம் மிகவும் ஆபத்தானது அவர்கள் புயல்களையும் ஆபத்தான கடல்வாழ் இரணங்களையும் எதிர்கொண்டனர் ஒரு நாள் அவர்கள் மர்மமான தீவை அடைந்தனர் அந்த தீவு பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது ஆனால் அங்கு பல ஆபத்தான விலங்குகளும் தாவரங்களும் இருந்தன சாக்ஸ்பரோ மற்றும் அவரது குழுவினர் அந்த தீவில் பல தடைகளை தாண்டி அதிசய மணியை கண்டுபிடித்தனர் அந்த மணி பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் மர்மமாகவும் இருந்தது சாக்ஸ்பரோ அந்த மணியை கையில் எடுத்துடன் அவனுக்கு காலத்தை மாற்றும் சக்தி கிடைத்தது அவன் அந்த சக்தியை பயன்படுத்தி பல பொக்கிஷங்களை கொள்ளையடித்தான் ஜாக்ஸ்பரோ காலத்தை மாற்றும் சக்தியை தவறாக பயன்படுத்தியதால் பல விளைவுகளையும் சந்தித்தான் அவன் தனது நண்பர்களை இழந்தான் அந்த கப்பல் மூழ்கியது ஜாக்ஸ்பரோ தனது தவறுகளை உணர்ந்து அந்த அதிசயமணியை மீண்டும் அதன் இடத்தில் வைத்தான் அதன் பழைய வாழ்க்கைக்கு திரும்பி ஒரு நல்ல மனிதனாக வாழ முடிவு செய்தான் இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது என்றால் பேராசை எப்போதும் அழிவை தரும் நாம் பேராசைப்படாமல் நல்ல மனிதனாக வாழ வேண்டும் இந்த கதை உங்களுக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன்